வணக்கம், ரவீந்திரன் பேசுகிறேங்க. ஒரு வாக்கிங் போகிறவங்க ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா, நானே பார்த்துருக்கேன். ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வருவாங்க, ஒரு 5 ரவுண்ட் அடித்தோன்னா போய் உட்காந்து ஒரு புல் கட்டு கட்டுவாங்க. அதாவது வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது கலோரியை குறைச்சி கொழுப்பு குறைக்கிறதுக்காக தான். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்லா வாக்கிங் போய்ட்டு எக்ஸசைஸ் பண்ணி நேராக போய்ட்டு ஒரு டீ கடை போய்ட்டு ஃப்ரெண்டுங்கெல்லாம் சேர்ந்து 4 டீப்பா அப்படின்ட்டு அங்கே இருக்கிற வடை ஆளுக்கு 2 வடை சாப்பிடுவாங்க. அப்போது அந்த வாக்கிங் போனதோட பிரயோஜனமே இல்லாமல் போயிடும், அர்த்தமே இருக்காது. அவங்க போனது எதுக்கு? உடம்பெல்லாம் ஹெல்த்தியாக வச்சுக்கணும் அப்படின்னு. உடம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கணும்னா இப்படி போயிட்டு வந்து ஒரு டம்ளர் தண்ணி சாப்பிடணும். ஒரு வாக்கிங்காக எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு என்ன சாப்பிடணும்? ஒரு டம்ளர் தண்ணி சாப்பிடணும். அதை விட்டுட்டு அங்கே போயிட்டு தண்ணியும் குடிச்சிட்டு ஆளு ரெண்டு ரெண்டு வடையை சாப்பிட்டுட்டு ஒரு டீயையும் குடித்தா எப்படி இருக்கும்? இது ரெகுலராக நிறைய பேர் பார்த்துருக்கேன். அது ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பார்த்தா இப்போ டெய்லி பார்க்குறேன். வரும்போது ஒரு டிஃபன் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா நடப்பாங்க. நடந்து ஒரு எப்படியும் ஒரு 7 ரவுண்டு அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பேகு எல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல உட்காந்து ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிட்டு பிரிச்சுட்டு அந்த டிஃபனை சாப்பிடுவாங்க. திருப்பி 2 ரவுண்டு அடிப்பாங்க. இது வந்து பிரயோஜனமே இல்லை. வாக்கிங் போனதுக்கான ஒரு அர்த்தமே இல்லாத போயிடுது. இதெல்லாம் கை கால் ஏதாவது சரியாக இருக்கலாம், அது தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி இருக்கக்கூடாது. ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கலாம், கொஞ்சம் டைம் கொடுக்கணும், அப்புறம் தான் சாப்பிடணும். இதாச்சா? ஒரு 4 டாக்டர் வாக்கிங் போயிட்டு நேராக வந்து அங்கே ஒரு டீ கடைக்கிட்ட உட்காந்துருக்காங்க. ஒவ்வொருத்தனும் ஒரு ஒரு துறையில் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஒருத்தன் வந்து ஆர்த்தோன்னா அந்த மூட்டு வலி, எலும்பு கிளும்பு இதெல்லாம் பார்த்துக்கிற எக்ஸ்பர்ட்ஸ். இன்னொருத்தன் வந்து நரம்பு சம்மந்தம், நியூரோ அப்படி சம்மந்தம். இன்னொருத்தர் பிசியோதெரப்பி அது இது அந்த மாதிரி இதில் ஒருத்தர் ஜென்ரல் டாக்டர் இப்படி இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து ஃப்ரெண்டு, அப்பா டீ கொடுப்பான்ட்டு. அதே தான் நான் சொன்னேன்ல, டாக்டராக இருந்தானே எவனாக இருந்தானே எல்லாருமே ஒரு ரெண்டு ரெண்டு வடையை சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே பேசிட்டு ஒருத்தன் காலை தாங்கி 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 வந்தான். ஒரு மாதிரி கெந்தி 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 நடப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வரும்போது இந்த பையன், அந்த ஆளுக்கு வந்து இந்த ஆர்த்தோ சொல்கிறார், L4 L5 பிரச்சனை இருக்குது அந்த முட்டுவில், L4 L5 LBW அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னான். இன்னொருத்தன் சொன்னான், no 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 no, it's not like that, it is a neuro problem, இது ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் அப்படின்னா ஒருத்தன். இன்னொருத்தன், ஏங்க இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவனை கூப்பிட்டு வந்து நல்லா படுக்க வச்சு ஃபிசியோதெரப்பி போட்டு காலெலாம் அமுக்கி கிமிக்கி ஒரு மருந்தை தடவி அமுக்கணும்னா சரியாக போயிடும் அப்படின்னா இன்னொருத்தன்.
இன்னொருத்தன் சொன்னா, அப்புறம் ரெண்டு வலி மாத்திரை கொடுத்து சரி பண்ணிடலாம், நீங்கள் வேறு அப்படின்னா இன்னொருத்தன் யார், அந்த எம்பிபிஎஸ் படித்தவன், அவன் ஜென்ரல் டாக்டர். இப்படி ஒரு ஒருத்தனும் ஒரு ஒரு கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கையில் டீ கடைக்கு அவன் வந்துட்டான். வந்துட்டு பக்கத்தில் செருப்பு கடை ஏதாவது கடை எங்களுக்குள்ளே எங்கடா இங்கே எனக்குள்ளே எதுவும் இல்லை, கொஞ்சம் தள்ளி போனேன். ஆனால் என்ன அவனுக்கு தெரிஞ்ச கடை, ஆனால் இந்த செருப்பு இங்கே போட்டு போகிறேன், வீட்டில் ஒரு நல்ல செருப்பு இருக்குது போட்டுக்கிறேன்ட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக நடந்து இல்லைம்மா மிலிட்ரி மேன் மாதிரி நடந்து போகிற காலெல்லாம் சரியாக போய் அந்த செருப்பு அந்து போனதுனால ஒன்றும் பண்ண முடியல, கொஞ்சம் காலை கெந்தி கெந்தி நடந்து. இப்போ 4 பேரும் அவன் ஒருத்தன் மூஞ்சியே ஒருத்தன் பார்க்குறான். இப்படிதான் அதாவது நம்மளாக வந்து ஒரு ஐடியா பண்ணிக்கிறது. ஒரு ஒரு காட்சியை பார்த்தா அந்த காட்சிக்கு இவன் ஒரு விளக்கம் கொடுக்குறான், இன்னொருத்தன் ஒரு விளக்கம் கொடுக்குறான். இவ்வளவும் படித்தவர்கள், என்ன படித்த நியூரோ, ஆர்த்தோ, எம்பிபிஎஸ், பிசியோதெரப்பி, இவங்க வந்து ஒரு அவங்களாம் ஒரு அனுமானம் பண்ணி இவனுக்கு இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம். இது மாதிரி தான் வந்து நிறையா நம்ம நாட்டில் வந்து கற்பனையிலேயே இவன் இப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன், இவனை இதை அப்படி இப்படி சொல்லி ஒரு தேவையில்லாத ஒரு நடத்துறது அப்படி நடக்குது. அப்படிலாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த கதையை சொல்கிறேன். கற்பனையை ஓட விடக்கூடாது, நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். மனதை கட்டுப்படுத்துங்கள், சிறப்பாக வாழ்வீர்கள். தியானம் செய்யுங்கள், சிறப்பாக வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.